மத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, நாளைக்கு நடக்க வேண்டிய காரியங்களை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்க. நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், நாளைக்கு இந்த காரியத்தை எப்படி முடிப்போம், நாளைக்கு என்ன ட்ரெஸ்ஸு உடுத்துவோம் என்று கவலைப்படாதீங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பறவைகளை பாருங்க. அதுக்கு வேண்டிய காரியங்களை அன்றன்று அன்றைக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் அவைகளுக்கு கொடுக்கிறார்ல. எதை குறித்தாவது இந்த பறவைகள் உயிரினங்கள் கவலைப்படுதா? மனிதர்களாகிய நம்ம தான் நாளைய காரியங்களை குறித்து கவலைப்படுறோம். கவலைப்படாதீங்க. நீங்க அப்படி கவலைப்படுறதுனால உங்க காரியங்கள்ல எதையாவது ஒரு காரியத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியுமா? முடியவே முடியாது. ஸோ கவலைப்படாதீங்க. முதலாவது ஆண்டவரை நோக்கி பாருங்க. அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று நம்ம ஆண்டவர் இயேசு சொன்னாருங்க. நாளைக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அதை கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். நாளைக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ அந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க கவலையெல்லாம் கர்த்தர்ட்ட வச்சுட்டு நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்க கவலை தீரும், உங்க வேதனை மாறும். God bless you.